சென்னை அம்ருதா விஸ்வ வித்யாபீடம் வளாகத்தில் ஜனவரி 29 மற்றும் 30 ஆகிய தேதிகளில் தந்ரோத்சவ் 2025 வெகு சிறப்பாக நடைபெற்றது. 75 கல்லூரிகளிலிருந்து சுமார் 3000-க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்று இந்நிகழ்வில் 82 தொழில்நுட்ப போட்டிகள், 6 பயிற்சி பட்டறைகள் மற்றும் 7 கண்காட்சிகள் நடத்தப்பட்டன. செயற்கை நுண்ணறிவு, ரோபோட்டிக்ஸ், சைபர் பாதுகாப்பு போன்ற பல்வேறு நவீன துறைகளில் மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. வினயாம்ருதானந்தபுரி சுவாமிஜி உள்ளிட்ட தொழில்துறையை சேர்ந்த பல முக்கியமான விருந்தினர்கள் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பிப்ரவரி 25-ஆம் தேதி பல்கலைக்கழகத்தின் கல்லூரி தினம் கல்லூரி மாணவர்களால் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இதில் கல்வி, சேவை மற்றும் கலாச்சாரம் போன்ற துறைகளில் சாதனை படைத்தவர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் சுமார் 200க்கும் மேற்பட்ட விருதுகள் வழங்கப்பட்டன.